Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறையிலிருந்து மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக ஒரு சூப்பரான வேலை பதிவு வெளியிட்டிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் மருந்தாளுநர், nurse, driver, physiotherapist, health inspector, lab technician இப்படி பல்வேறு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இதற்கான கல்வி தகுதி என்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான official notification Health and Family Welfare Department, District Health Society, Dharmapuri District. So அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பதவிகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸ்டாஃப் நர்ஸ் மொத்தம் தொண்ணூற்றி மூணு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாஃப் நர்ஸ் பதவிக்கு டிஜிஎன்எம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் பண்ணவங்க படி விண்ணப்பிக்கலாம். Registered under Tamil Nadu Nursing Council. So Tamil Nadu nursing கவுன்சிலில் பதிவு செஞ்சுருக்கணும். இந்த வேலைக்கான மாத சம்பளம் பதினெட்டாயிரம். ஃபார்மசிஸ்ட், அதாவது மருந்தாளுநர், இந்த பதவிக்கு ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்க D Pharm or B Pharm and must be registered with Tamil Nadu Pharmacy Council. Okay, நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபார்மசி கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். டிஃபார்ம் அல்லது பிஃபார்ம் படித்த நபர்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதினைந்தாயிரம். Driver mobile medical unit, so ரெண்டு வேகன்சி கேட்டிருக்காங்க. இவங்க வந்து டென்த்து பாஸ் பண்ணி heavy vehicle licence should be in live with two years experience. Okay, நீங்கள் வந்து இரண்டு வருட அனுபவம் இருக்கணும், ஹெவி வெஹிக்கிள் லைஸ் லைசன்ஸ் இருக்கணும், பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த வேலைக்கு மாத சம்பளம் ஒன்பதாயிரம். அடுத்து cleaner medical unit, mobile medical unit, number of vacancy ஒன்று. எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும். Must be able to read and write. So எழுத படிக்க தெரிஞ்சு எட்டாம் வகுப்பு படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் ஆறாயிரத்தி ஐநூறு. அடுத்து program cum administrative assistant, number of vacancy ஒன்று. ஓகே, இந்த பதவிக்கு வந்து recognised graduate degree with fluency in M S Office with one year experience managing office, knowledge of accountancy and having drafting skills are required. So வந்து டிகிரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எம்எஸ் ஆஃபீஸ் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃபீஸை நிர்வாகம் பண்ணுறதுல இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இவங்களுக்கான மாத சம்பளம் பன்னிரெண்டாயிரம். அடுத்து occupational therapist, number of vacancy ஒன்று. ஸோ இவங்க வந்து bachelor or master degree in occupational therapy from recognised university, working knowledge of Tamil is mandatory. Okay, இவங்க வந்து மாஸ்டர் டிகிரி அல்லது பேச்சுலர் டிகிரி ஆக்குபேஷனல் தெரப்பியில் பண்ணக்கூடிய பண்ணியிருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இவங்களுக்கான மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரம். அடுத்து health in health inspector grade two, number of vacancy ஒன்று. இவங்க வந்து two years multipurpose health worker, health inspector, sanitary inspector course, certificate course granted by D P H P M. So வந்து இங்கே ரெண்டு வருடம் அந்த கோர்ஸ் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இதான் உங்களுக்கான கல்வி தகுதியாக கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பதினாலாயிரம்.
அடுத்து லேப் டெக்னீஷியன் இவங்களுக்கான நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. ஓகே, இவங்களுக்கு கல்வி தகுதி வந்து D M L T two years duration conducted by the King Institute of Preventive Medicine or from any other institution recognised by the Government of Tamil Nadu. So ரெண்டு வருட டிஎம்எல்டி கோர்ஸ் பண்ணவங்க இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் பதிமூணாயிரம். அடுத்து multipurpose hospital worker, number of vacancy ரெண்டு. இவங்க வந்து எயித்து பாஸ் பண்ணி எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருந்தால் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. அடுத்து டென்டல் சர்ஜியன் இவங்களுக்கான கல்வி தகுதி நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு, B D S in recognised university. So வந்து பிடிஎஸ் டிகிரி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் முப்பத்தி நாலாயிரம். அடுத்து டென்டல் அசிஸ்டண்ட் இவங்களுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். Should have passed dental hygiene course or two years experience in assisting dental clinic. So நீங்கள் வந்து ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிவிட்டு டென்டல் ஹைஜீன் கோர்ஸ் பண்ணியிருக்கணும், அல்லது ரெண்டு வருடம் டென்டல் ஹாஸ்பிட்டல் கிளினிக்கில் வந்து உதவியாளராக பணிபுரிந்த அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி எட்நூறு. ஓகே, ஸோ இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: Executive Secretary, District Health Officer, District Health Society, District Health Officer, Dharmapuri அறுநூத்தி முப்பத்தி ஆறு எழுநூற்றி ஐந்து. ஸோ நீங்கள் வந்து name of the post must be mention in the application. So வந்து விண்ண நீங்கள் வந்து என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றத அப்ளிகேஷனில் தெளிவாக குறிப்பிடணும். Application that do not mention the post name will be rejected. எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் வந்து குறிப்பிடலை அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன சான்றிதழ் நகல்லாம் இணைக்கணும் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதை பார்த்தலாம். Xerox copy of the following document must be enclosed with the application. Tenth twelfth mark list வந்து நீங்கள் அப் அட்டாச் பண்ணணும். அதாவது xerox, degree mark sheet and degree certificate, Indian Nursing Council registration certificate, previous work எக்ஸ்பீரியன்ஸோ முன் அனுபவம் இருந்ததுன்னா அதற்கான சான்றிதழ், உங்களுடைய community certificate, proof of residency, so உங்களுடைய அந்த முகவரிக்கான சான்று, அதாவது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு அல்லது voter I D, Aadhaar card, ration card, so இதில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் அதனுடைய ஜெராக்ஸ் வந்து அட்டாச் பண்ணணும். Applications not accompanied by relevant certificates and mark sheets will be rejected. So நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதுக்கு தேவையான சான்றிதழ் நகல் இணைக்கலை அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் வந்து ரிஜெக்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The number of vacancies is subject to change. So வந்து விண்ணப்பத்தை அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த காலி பணியிடங்கள் வந்து மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. Okay, separate application should be submitted for each post. So ஒருவேளை நீங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டு பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா தனித்தனியான விண்ணப்பங்களை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். Application can be downloaded in the district website. So Dharmapuri மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலேருந்து நீங்கள் இந்த விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான அந்த இணையதள லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வேலைவாய்ப்பு பற்ற முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் மற்றும் இந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டுடைய லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த மாவட்ட அஹ், இணையதள முகவரி. ஸோ அந்த இணையதள முகவரியில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அந்த அப்ளிகேஷனையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு முழுமையான தகவலை பார்த்து அஹ், முழுமையான அந்த தேவையான ஆவணங்களை இணைத்து விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பை பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.